அழகு அண்ணனுக்கு பெருசு, உனக்கும் அவனுக்கு சிறுசு, பாத்துக்கங்க.
என்னென்ன
அண்ணனுக்கு ஒரு இசு அதிகம், இதை டச் பண்ணக்கூடாது. டேய் வாடா,
போங்கண்ணே.
கமிங் கமிங்.
ஆடி அசைஞ்சு வருவ, சரக்கு ஆறிற போகுது. இந்தா
என்னண்ணே இன்னைக்கு என்னைக்கு இல்லாமல் அதிசயமாக சரக்கோட வந்துட்டீங்க? அண்ணி வெளு வெளுன்னு வெளுத்து அமிச்சிட்டாங்களோ?
பூச்சி, உனக்கு தெரியாதா? மதினி அம்மாவாசைனாலே மலை ஏறிறாடா.
ம்.
அப்போ உங்களுக்கு இந்த மாதம் 5வது அமாவாசைன்னு சொல்லுங்க.
சும்மா இருடா. சரி கண்ணுகளா சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணே.
நீ சரக்கு அடிக்கலைனாலே சாப்பிடலன்னு பொய் தாண்டா சொல்லுவ. உன்னை பத்தி தெரியாதா எனக்கு? டேய் இங்க பாரு, பால்காரனுக்கு பாக்கி, மளிகைக்காரனுக்கு பாக்கி, கேஸ்காரனுக்கு பாக்கி.
ம் ம் ம்
இதெல்லாம் என் பொண்டாட்டி பார்த்தான்னா செருப்பாலே வெளு வெளுன்னு வெளுப்பா. ஆனா அழகும் பூச்சியும் சாப்பிடாம இருந்தா நிம்மதியே இல்லடா. அதான் சரக்கோட வந்துட்டேன்.
அண்ணே, 2 நாளைக்கு முன்னால் தான் 5000 எடுத்துகிட்டு போனீங்க, அதுக்குள்ளே பாக்கி பாக்கின்றீங்க.
ஐயோ அந்த கொடுமையை வெளியே கேட்காத, பேசாம சாப்பிடு.
ம் ம்
சரி ஓகே, சேர்ஸ்டா.
டேய் சொல்றேன் கேளு.
ம்
ம்
அன்னைக்கு 5000 ரூபாய் எடுத்து பையில வச்சுக்கிட்டு அந்த புள்ளிக்காரன் தோப்பு வழியா போனனா என்ன அங்க பாக்குற?
ம் ம்
அப்புல பாருங்க,
ம்
ஆ
அதான் பிளாஷ்பேக்.
ஆ
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான்.
நிறுத்து.
யாரா நீங்க?
கழுத்துல கையில இடுப்புல இருக்கிறது எடு.
ஐயோ கழுத்துல இடுப்புல எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னே. இப்ப தங்க விக்கிற விலையில யாருன்னே போட்டு போறா. நான் பேங்க்ல அடகு வச்சிருக்கேன், பேங்க் ரசீது கொடுக்குறேன், நீங்க போய் திருப்பிக்கிறீங்களா?
ஏடா பொய்யா சொல்ற? ஏடா குட்றானா குட்றானா?
ஐயோ ஐயோ ஐயோ, பாக்கெட்ல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
எடுக்க போறியா இல்லையா நீ? இப்போ என்ன பாரு.
அண்ணே அண்ணே அண்ணே, பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லைண்ணே.
மனா
அண்ணே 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 அண்ணே, இந்தா பாரு.
என்னடா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
30 ரூபா? ஏண்டா டேய், இந்த 30 ரூபாய்க்கு இவ்வளவு அலம்பல் பண்ண?
ஏய் என்னடா தரது இல்லையா உன்ட்ட? ஏய் ஒழுங்கா செக் இருக்கு.
30 ரூபாய்க்கு எவனா சண்டை போடுவானா? பொங்க மொட்டை பாசு. நான் 5000 ரூபாயில அன்றாயில வச்சிருக்கேன், அதுக்காகத்தான் சண்டை போட்டேன்.
ஓ 5000 5000 வச்சிருக்கிறியா?
அண்ணே என்னடா?
ஐயோ நான் எங்க சொன்னேன்? நான் சொல்லல. விடுங்கடா, என்கிட்ட ஒண்ணு இல்லடா. ஐயோ
இந்த அழகு இந்த நம்ம கிட்ட மட்டும்தான் தெளிவு, மீதி எல்லாருக்கிட்டும் ஏமாறுறான் பாத்தியா? ஏண்டா நீ எல்லாம் எப்படி அந்த கந்தசாமி நெட்வொர்க் ஓனர் ஆனு நீ எல்லாம்?
ம் ம்.
ஆ தெரியாம தான் கேட்குறேன். இந்த லட்சணத்துல நீ சோனா கம்ப்யூட்டர் வாங்கி தரியா? உன்னால
ரெண்டு.
டேய் மச்சி,
கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட வாங்க முடியாதுடா.
பூச்சி சம்பளம் கொடுக்குற முதலாளிடா.
ஆ ஏய் சம்பளம் கொடுத்தாதான்டா முதலாளி. இவன் என்னைக்கா சம்பளம்?
ம் ம்
டேய் சம்பளம் கொடுத்துருக்கியாடா நீ?
இல்ல.
பாத்தியா? டேய் உனக்கு மெமரி பவர் கம்மிடா, காலைல மறந்துடுவேன்.
ம் ம் ம்.
ஏடா மறந்துடுவல்ல? ஆ
ஏ பூச்சி, அடிக்காதடா, ஓவர்
ஆமா சரி.
டேய்
ஆயிடுச்சு.
டேய் பூச்சி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா அடிச்சு மண்டங்கிட்டெல்லாம் உடச்சு
நீ பேச.
ஏய் ஆடுறா அவனை, ஆடுறா அவனை நீ.
போடுவேன். டேய் அவனுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காதா
டேய் ஆ
ம்
கனெக்ஷன்ஸ்.
டேய் அவன் செல்லண்டா. டேய் உன் பாய்க்கில் என்னடா பணம்? எர்றா
ம்
ம்
எர்றா வைடா வைடா.
இந்தா இந்தா.
ம் என்ஜாய்டா, என்ஜாய்.
டேய் இந்த மாதிரி நேரத்தில் எடுத்தாண்டா. டேய் வர்றா
ஏய் எனக்கு
ம்
வட.
ம் ம்.
ம் ஆ
டே பூச்சி இங்கே பாக்கிய வருமா?
ஏ அதெல்லாம் ஒன்றும் வரையாது, படியா.
பாட்டு உடச்சு மண்டே உடச்சு படுறா.
டே இந்த கந்தசாமி நெட்வொர்க்கு.
அதை இன்டர்நேஷ்னல் சேனல் வைக்கலாம் படுறா நீ பாடு.
ஏ கனெக்ஷன் ஒன்றும் இல்லை, படியா. சம்பளம் கொடுக்க வக்கல்ல.
ஆச்சு குட் நைட்ரா.
ஆ ஆ குட் நைட் மச்சி, போடு.
ம்
ம்.
எப்ப பார்த்தாலும் இதே தலைவலி. போச்சு போச்சு, இன்னைக்கு என்னால ராசி பலன் பார்க்க முடியாது. ஐயோ, என்னத்த கனெக்ஷன் கொடுக்குறானுங்களோ இவனுங்கள. இவனுங்களை இப்படி விட்டு ஆகாது. குடிச்சிட்டு எப்படி படுத்து கிடக்குறானுங்க பாரு, பொறுக்கிங்க.
டேய் பாக்கியம், காலரு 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 காலரு
யோ என்ன பாக்கியம் பாக்கியம், சம்பளம் தான் பாக்கியம், அதை புடியா.
ஐயோ
அடே காலரு காலரு.
சும்மா பாருங்க.
அடங்க சொட்டத்துல கம்முன்னு படியா.
அம்மா அம்மா காதடி, என்ன இங்கிட்டு வந்து படுத்திருக்க?
காலங்கத்தில் உயிரை வாங்குறாயா அவன்.
அடிய பாக்கியம், என்னடி இங்கிட்டு?
யோ அங்கிட்டு வதையா அங்கிட்டியா?
டேய் பொறுக்கி, டேய் பொறுக்கி எந்திரிடா.
ஏங்க இப்படி பேய் மாதிரி வந்து நிக்கிறீங்க?
என்னது என் பொண்டாட்டி வந்துட்டாளா?
என்னது அண்ணி இவனா?
டேய் பொறுக்கி, எங்க அப்பா சொன்னார்ல சேனல்ல ஒழுங்கா தெரிய மாட்டேங்குதுன்னு. மாசம்னா கரெக்டா காசை மட்டும் வாங்க தெரியுதுல.
ஆமா அப்படியே கொடுத்து தள்ளிட்டீங்க.
என்னடா முணங்குற, அடிச்ச மண்டை கிண்டெல்லாம் பேத்துருவேன்.
டேய், எதுவும் பேலன்ஸ் கிலன்ஸ் வச்சிருக்காங்களாடா இவங்க வீட்டில்?
3 மாசமா அவங்க அப்பன் தரவே இல்லைண்ணே.
அந்த கேபிள் வேற எட்டுவா. பொம்பளை புள்ள கூடன்னு பார்க்காம கட்டி வச்சு அடிப்போம்.
அண்ணா
டேய் அடிப்பீங்கடா அடிப்பீங்க.
இந்த வந்துட்டேனே.
உன் வயசுக்கு இந்த எருமைங்களோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறியே.
டேய், இங்க பத்தியா பேச்ச பத்தியா பேச்ச.
நீயும் உருப்பிட்ட மாதிரி தான், உன் கேபிள் ஆபீஸும் உருப்பிட்ட மாதிரி தான்.
அண்ணே என்ன இப்படி சொல்றா?
பரவாயில்ல, என் பொண்டாட்டியெல்லாம் எப்பவுமே கழுத பண்ணி தான் கூப்பிடுவான்.
ஐயோ.
இங்க பாரு, சீரியல் பார்க்கலன்னு கோவத்தை. ஈ
கோலங்காத்தாலேயே கோவத்தை கிளப்பாதீங்கடா.
காயு, கேபிள் கனெக்ஷன் கரெக்டா வருதா, சீரியல்லாம் பிரைட்டா தெரியுதா, அத்தோட நிப்பாட்டு. அதை விட்டுட்டு அவன் கூட போய் தண்ணி அடிக்க கூடாது, இவன் கூட போய் சோடா குடிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமையெல்லாம் உனக்கு கிடையாது. நீ போட்டிருக்க ட்ரெஸ் கூட தான் கன்றாவியா இருக்கு. நான் ஏதாவது சொல்றேனா?
குடிகாரா குடிகாரா, நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு வலி தாங்காம குடிச்சிட்டு வந்து படுத்து கிடக்குற. உன்கிட்ட கனெக்ஷன் வாங்கிட்டு இதுல கோலங்கத்துல மூஞ்சில முழிக்கணும்னு என் தலை எழுத்து. நீ எல்லாம் ஒரு முதலாளி.
போங்க போங்க, நாங்கெல்லாம் திருப்பூர்ல தொடர்ந்து 3 வருஷம் தொழிலதிபர் பேர் வாங்கினவங்க.
அண்ணே ஏன் அந்த புல்லட் இப்பெல்லாம் போய் சொல்ற?
நில்றா நில்றா. நான் தினமும் என் பொண்டாட்டிட்ட அடி வாங்குறது எப்படி லீக் ஆகுது? நீ எதுவும் கேபிள்ல போட்டு வர்றியா?
நம்ம கேபிள்ல எவனே பாக்குறேன்.
அதுவும் கரெக்ட் தான். தம்பி, ஒரு கோட்டர் வாங்கிட்டு வாங்க. காய் திட்டினதுல எல்லாம் இறங்கி போச்சு.
ஓய், கனெக்ஷன் குடுறா கந்தசாமி.
கனெக்ஷன் கொடுக்கலன்னா விளக்கு மாத்த கொண்டு எல்லாமே எறிவாங்க. போட்டு வரான் அந்த லைனை. ஆண்டவா.
ஏன்பா வெங்காயம் கிலோ எவ்வளோ?
கிலோ 100 ரூபாம்மா.
ஓ
ஏங்க கேபிள் சரியா வரலன்னு சார் வந்து பார்க்க சொன்னாரு.
ஆமாப்பா, ஒரே புள்ளி புள்ளியாக தெரியுது. ஒரு சீரியல் கூட நிம்மதியாக பார்க்க முடியல. என்னென்னு போய் பாரு.
ம் சரிங்க, நான் பார்க்குறேன்.
அட நம்ம காயு. என்ன லட்சணமா இருக்கா? இது என்ன இது, நம்ம இதயத்தை வச்ச மாதிரி இருக்கு. ஆளை பாரு, பூசணி கத்தாலே எப்படி சமாளிக்க போறனோ? இதுக்கு என்ன பிரச்சனை? ம் ம் ஓகே டன். இன்னைக்கு எப்படியாவது காயத்ரி பார்த்துட வேண்டியது தான். காயு எங்கே இருப்பா?
பொறுக்கி, எவ்வளவு தைரியம் இருந்தா என் பெட்ரூம்குள்ள நுழைஞ்சிருப்ப. நினைச்சேன்டா என்ன ஃபாலோ பண்ணும்போதே நீ ரொம்ப கேவலமானவனா இருப்பேன்னு.
ஏங்க உங்க அம்மா சொன்னாங்க தான் டிவி ரிப்பேர் பண்ண வந்தேன். நீங்களே வந்து மேலே விழுந்துட்டு என்ன அடிக்கிறீங்க? நான் ஆளுங்க நீங்களாம்.
டேய், நேற்று உன் ஆளை நீ பிடிச்ச புடியில இனிமேல் டெய்லி போய் கனெக்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை மச்சான், இனிமேல் அவளை பார்க்கவே மாட்டேனா.
இனி நீ விட்டாலும் அவ விட மாட்டாடா.
நேத்து அவனை கை நீட்டி அடிச்சிட்டேன்டி, அதுக்கப்புறம் தான் எனக்கே கஷ்டமா போச்சு.
இதோ சொன்னேன்ல, வந்துட்டா பார்த்தியா?
நம்ம எப்படி திரும்பி போயிடுவோம்டா.
டேய், பக்கத்தில் இருக்க ஃபிகர் நல்லா இருக்காடா.
நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன்ல.
அவளை ஏன்டா பார்க்குற? உன் ஃபிகரை பாரு.
டேய் பொறுக்கி,
டேய், நீ அவளை கட்டி பிடிச்சியா இல்லை பொறுக்குனியா?
டேய் பொறுக்கி,
யாரை கூப்பிட்டீங்க?
அதான் அழுத்தி சொல்கிறான்ல.
ஒன்னதான் இங்க வாடா.
ம்,
ஏய் அவனை விடுறி, வாடி போலாம்.
ஏய்
திமிர் பத்தி அதுக்கு இவளை எப்படி விட்டு அடங்க மாட்டான்டா. என்னடா பண்ணலாம் இவளை?
அதான் எல்லாம் பண்ணிட்டியே, அப்புறம் என்ன?
டேய் பொறுக்கி, கூப்பிட்டா நிக்க மாட்டீங்களோ?
என் பேர் ஒன்றும் பொறுக்கி இல்லைங்க, அழகு.
ஏய் நீ அழகோ அசிங்கமோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நீ பொறுக்கி தான்.
என்னை பார்த்தா என்னங்க தோணுது? ஏங்க எப்போ பாரு சண்டைக்கே வரீங்க?
அதான் சொன்னல, பார்த்தா பொறுக்கி மாதிரி தான் தெரியுதுன்னு. இதை பாரு, நேத்து என்ன நடந்ததுன்னு தெரியாம உன்னை அடிச்சிட்டேன். அதுக்கு சாரி கேட்க தான் உன்னை கூப்பிட்டேன். சாரி பொறுக்கி, பாப்பலாம்.
சரிடி.
என்னடா சொல்றா?
இன்னைக்கு நைட்டும் பொறுக்க வருவியாம்டா.
மூடிட்டு வா.
ஒரு நிமிஷம், இதே காரணமா வச்சு என் பின்னாடி வந்த செருப்பு.
ஆ வந்தா சிரிப்பு.
டேய், தேவையாடா உனக்கு? ஏற்கனவே ரெண்டு வச்சிருக்கேல்ல.
மச்சி ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் மச்சி.
சரி விடு, பாத்ரூம்ல போட்டுக்கலாம் வா.
எல்லாம் இப்படி தான்டா ஆரம்பிக்கும்.
ஒன்னாடாவா ஏய்டா,
இந்த பூச்சி நீ தான் அன்னைக்கு சொன்ன கோயிலுக்கு வர பொண்ணெல்லாம் நல்ல பொண்ணுன்னு.
கோயிலுக்கு இப்படி ஒரு பேய் வரும் எனக்கு அப்புறம் தெரியும்.
யார் அது சிகரெட் அடிக்காதீங்க? ஏண்டா சொட்ட மாட்டேன், எனக்கு தான் சிகரெட் அடிச்சா பிடிக்காதுன்னு தெரியுமில்ல.
ம், ஏ அதான் சொல்கிறேன்.
ஏய் சொல்கிற பூச்சி அவன்ட்டு சொல்கிறா. ஏய் போயிட கீழே போடுறாத, போடு கீழே.
ஏ சொல்கிறேன் என்ன வர மீச வரும் நரத்தம் வாடா.
போட மூஞ்சல. ஏ வாடா பூச்சி ஏறு, வண்டியில் ஏறு, ஏறு வா.
ஏய் ம் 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 ம்.
ஆ பிடிச்சிக்கோ. பாலக்கடை பார்த்து வா, பார்த்து தாண்டு.
ஏய் உடஞ்ச பாலண்டா பார்த்து.
குட் குட்.
ம் ம் ம்
ஏண்டா புறம்போக்கு, சாவறதுக்கு ஏன் வண்டி தான் கிடைச்சதா?
வேற வண்டி இல்லடா டேய்.
ஏய், என்னடா இது? காயத்ரி காயத்ரி மச்சி, காயத்ரி my darling.
உன் டார்லிங் எப்பயுமே உன் மேலே மோதிட்டே தான் இருப்பாளா?
ம் மச்சி, ஏன் ஆள்றா அவன் மரியாதை கொடுக்கணும்.
ஆ நானு
என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? பொண்ணுன்னா பொறுமை வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மெயினா மெயின் ரோட்ல அடக்க வேணும்.
ஆ
என்ன மச்சி?
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ
இதுல ஏதாவது ஒன்று வாங்கிட்டு இருக்காது.
ம்
அதை விடுற மச்சி, அதை விட்டுடு.
ஆ
ஏண்டி அன்னைக்கு நானாடி உன் வீட்டுக்கு வந்தேன்? நானா வந்தேன்?
இல்லையா?
நீயும் உங்க அப்பன் சோடா போட்டிருந்தா வா வான்னு வரவேற்றீங்க.
ஆ டோலி கண்ணு. ஆ
பொறுக்கிங்க.
நானும் போனா போதுன்னு போனேன் மச்சி, நான் போனேன், ஒத்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். வா.
சரி, வீட்டுக்கு வந்தேன்.
ம்
அருணாச்சல போட சௌந்தர்யம் மாதிரி நீயாத்தான் வந்து மேலே விழுந்து, நான் தலைவர் மாதிரி எவ்வளோ டீசெண்டாக ஒதுங்கிட்டேன்.
ஆ மாப்பிள்ளடி.
அதை விட மச்சி, ஏன்டி அடிச்ச நீ? ஏன்டி அடிச்ச?
ஏண்டி அடிச்சா?
ஆ ஆ வாடி.
வாடி. ஆ
ஆ ஆ ஆ வாடி வா.
நிஜமா வந்துட்டாடா.
இங்கே வந்துட்டியா? டே பூச்சி, எப்படி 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 கையில் ஒரு புக் எடுத்துப்பாங்களாம், ஃபிகரை கூட கூப்பிட்டுப்பாங்களாம்.
ஆ
ஆ
டேய் ஏன் ஃபிகர் வந்துச்சு?
டே ரெண்டு தாண்டா.
அப்போ ஓகேடா.
என்னடா ஃபிகர் சும்மா இருக்குன்னு பின்னாடியே போனாக்கா செருப்பு எடுத்து காட்டுவாங்களாம்.
ஆ
ஆ ஏ சரி சரி, போடு போடு, கீழே போடு.
ஆ ம் ம் ஆ
டேய் ம், பொண்ணுங்க பின்னாடி பசங்க வந்தா தான் அது ஃபிகரு.
இல்லைண்ணா.
அதுக்கு எதுடா பவரு?
ஆ பஞ்சு மச்சி பஞ்சு.
பஞ்சு வச்சு வருது வருது, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வருது.
ஆ ஆ அல்லு.
ஆ, எவனுமே உங்களை பார்க்கக்கூடாதுன்னா, முழுசா பார்க்கக்கூடாதுன்னா போத்திக்கிட்டு தான் போகணும்.
ம் இல்லைண்ணா. ம்
ஏய், எல்லாரும் பாக்குறாங்கடி, அசிங்கமா இருக்கு, வா போலாம்.
ஆ சொல்கிறாங்களாம்மா, கூட்டு போங்க. இவ்வளோ போய் லவ் பண்ண பாரு, என்ன சுகம் மச்சி.
ஏ மச்சி, காதலுக்கா நான் என்ன வேணாலும் வாங்கி தரேன்டா.
ஆ மச்சி, ஆப்பாயில் மச்சி.
ஆ டே இங்கே கலைக்கு தான்டா ஃபேமஸ்ஸு.
அதில்லடா, ஆப்பாயில்ரா.
ஆ ஏ இங்கே கடை கூட இல்லையடா. தண்ணி ஊத்தடினா கேட்குறியா?
ஏய் வாடி போலாம், வா.
ஏய் அவன் மேலே இருக்க கோத்தில் ராவன்.
ம்,
நீ வா, நான் பழைய தரேன். தண்ணி ஊற்றி மிக்சிங் பழைய தரேன்.
பழகி தெரியா?
ஓகே?
வா வா, உன்னால் நடக்க முடியல, மச்சி தொல்லை ஏறிக்கோ.
ஆ ஓகே.
ஏண்டா டேய், நம்ம கம்பெனியில வேலை பார்க்குற சோனாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறேன் இருக்கட்டும், அந்த பிள்ளை உங்களை பத்தி என்ன நினைக்குது?
நானும் எவ்வளவோ பிராக்கெட் போடுறேன், மசிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஐடியா கூட.
அண்ணே, நம்ம ஊர் வாரணாசி தேட்டரில் உனக்கு 20 எனக்கு 60ன்னு ஒரு படம் ஓடுது.
சரி,
அந்த படத்தை நீங்க தனியா போய் பாருங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்ண்ணே.
ம், அப்படிங்கிற
ம், செத்த கிளிக்கு எதுக்கு சிங்காரம் தெரியல.
என்னடா சொல்ற?
அணைய போற விளக்கு தான் ஆனந்தமா எரியுமா?
ஒன்றும் இல்லைண்ணே.
ம்
என்னடா சிலிப்பு உனக்கு? ம். ஹலோ, அஞ்சரைக்குள்ள வண்டி 10:30 மணிக்கு போடணுமா?
ம்
ஆ தம்பி, குடும்ப படம் தான் போடுவோம், வைங்க. ம், தம்பி குடும்ப படம் 10:30 மணிக்கு அஞ்சரைக்குள்ள வண்டியா? கொன்றுவேன், வைங்க.
யாருண்ணே?
எவனோ நம்ம வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு 10:30 மணிக்கு அஞ்சரைக்குள்ள வண்டி போட சொல்றாங்க.
ம் ம். ஆமா, அண்ணி இன்னைக்கு சோறு கொண்டு வரலையாண்ணே?
எழுதுறா. டேய், அந்த திடீர் திடீர்னு ஒரு காஞ்சனா பேய் வருமே காயு, இன்னைக்கு வந்தாளா?
ஆ ம்
அதை ஏண்ணே கேட்குறீங்க? இன்னைக்கு சாயங்காலம் பஸ் ஸ்டாப்பில் வச்சு அழகு கிளிகளும் கிழிச்சுட்டேன் அந்த பிள்ளைய.
ஏண்டா நான் அப்படி செஞ்சேன்?
ஏய், போதில் இருந்தனால நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரிலடா.
போதையா?
ம்
ஏண்டா இந்த கனெக்ஷன் கந்தசாமியை தனியா விட்டுட்டு போதை அடிக்கிற லெவலுக்கு போயிட்டீங்களா?
இல்லைண்ணே, மனசு தெரியலன்னு சொன்னேன், அதான் வந்துருச்சுல காஞ்சனா.
வந்துடுத்தோ.
ஏன்டா பொறுக்கி, அறிவில்ல? நடு ரோட்ல அப்படியே பேசுவ.
என்னடா சொல்றா
இது பார், பப்ளிக்ங்கிறதுனால என்ன சும்மா விட்டேன், இல்லன்னா மூஞ்செல்லாம் வீங்கி இருக்கும்.
சும்மா இருமா.
இன்னொரு தடவை என் பின்னாடி வந்த தொலைச்சிருவேண்டா. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
ஓரா பேசிட்டு இருக்கான்.
தம்பி?
ஏய் டேய் மச்சான், கோவப்படாத,
விடுங்கண்ணே.
அந்த பிள்ளை ஏதோ அவசரத்துல பேசுது, கோவப்படாதீங்க, பேசாம இருங்க.
சொன்னா கேளு. பேசாம இருமா.
வாடா வா, வந்து என்ன பண்ண போற?
ஏய் பேசாம இருமா.
ஆ
தம்பி நான் சொல்றதை கேளுங்க. வேணாம் தம்பி, நான் சொல்றதை கேளுங்க.
டேய் மச்சான், டேய் மச்சான் சொன்னா கேளா.
இந்த விடுங்கண்ணே.
தம்பி நான் சொல்றதை கேளியா?
டேய் டேய் மச்சி,
தம்பி நான் சொல்றேன் கேளு. நான் சொல்றேன். டேய், நம்மளை வச்சுக்கிட்டே கிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காண்டா. யாருக்காவது தெரிஞ்சா தப்பாயிரும்டா.
கேபிள்ல லீக் ஆகிற போதுண்ணே. நாங்க பார்க்கல.
நம்ம தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்ல.
ஐயோ, பார்க்கலன்னு சொன்னாதானே பார்க்க முடியும். நாங்க பார்க்கல.
நாங்க பார்க்கல. வர்றாண்டா வர்றாண்டா. கங்கா ரிலேஷன் அப்படியா?
அது கங்க்ராச்சுலேஷன்.
டேய், கோபத்தில் இதோ பார், இதே மாதிரி நாளைக்கு கம்பெனிக்கு சோனா வரும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட வேண்டியதான்.
கோபத்தில் அப்ப செருப்படி கன்ஃபார்ம் தான்.
இது கந்தசாமி நெட்வொர்க்கே இல்லை.
ஹாய்.
ஹாய். ஏ கவிதா, நம்ம ஏண்டி கண்ணாடி பாக்குறோம்?
ம், அழகா இருக்குமா இல்லையான்னு பார்க்கதாண்டி.
நம்ம அழகா இருக்கமா இல்லையான்னு பார்க்கவா?
ஆமா,
அப்போ அழகு ரொம்ப முக்கியமாடி?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல அழகுதாண்டி.
அழகு முக்கியமா இல்லையா?
அழகும் முக்கியம், மனசும் முக்கியம்.
அப்போ நல்ல மனசோட அழகா இருந்தா.
அஷோ அம்மா சாமி, ஆளை விடு. ராத்திரி நேரம் வந்தது தப்பா போச்சு. நான் போயிட்டு வரேன்டி அம்மா, பாய்.
ஏ ஏ கவி, ஏ கவி.